ஆனா ஒரு அரசாங்கமா அதிகாரிகளா என்ன பொறுப்பு இருக்குங்கிறத இவங்களுக்கு கடமை இருக்குல்ல.
போட்டு கொடுத்தாங்கல்ல, போட்டு கொடுத்தாங்கல்ல.
நான் எதா இருந்தாலும் நீங்க சொல்ற அதே நீதிமன்றத்துக்கு போய் அரசு அவர் சொல்றாரு தடுக்கிறோம் நாங்க அவரை வந்து கீழே தள்ளுறோம்னு அவங்க சொல்றாங்க.
ம் ம் ம்
ஆனா எங்களுக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்கு, நாளைக்கு உயிர் போனா முதல் கேள்வி இதே காவல்துறையை நோக்கி வரும், இதே அரசாங்கம் அதிகாரிகளை நோக்கி வரும் அப்படின்னு இவங்க நீதிமன்றத்துக்கு போக கூட உரிமை இருக்குல்ல.
ம் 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 ஆமா, அதுதான். அதனாலதான் வெள்ளிக்கிழமை உட்கார்ற நீதிபதி இதெல்லாம் மனசுல வச்சுன்னு சொன்னேன். நீதிபதிகள் அதை காதுல வாங்குறதே இல்லை. அவங்க என்ன சொல்ல, காதுல வாங்குறது இல்லைன்னா பிளைண்ட் அப்படி சொல்லலை நான். அதெல்லாம் சொல்லிட்டு அவங்க கேட்குற இடத்த கொடுங்க, காவல்துறை சொல்ற மாதிரி நடந்துக்கோங்க, இல்லாட்டி நீங்க தான் பொறுப்புன்னு சதீஷ்குமார் நீதிபதி கடைசியா கொடுத்த ஜட்ஜ்மெண்ட்ல அந்த வார்த்தை இருக்கு. அந்த வார்த்தையை படிச்சு அந்த ஜட்ஜ்மெண்ட்டை கையில வச்சுக்கிட்டு இருக்கிற விஜய் தன் பொறுப்பை கழிக்கிறாருங்கிறத முதல்ல உறக்க சொல்லணுங்க. அதுதான் முதல் தப்பு. அதுல நீங்க திருத்த தவறுனீங்கன்னா நீ காவல்துறை காவல் எத்தனை பேர் நிறுத்துவீங்க? இருபத்தையாயிரம் பேர் வர்றானே அவன் சொல்லட்டும், எத்தனை போலீஸ்காரர் வேணும்னு சும்மா உங்க நாலேஜ் படி சொல்லுங்க.
அதான் அவர் சொல்றாரு இருபத்தஞ்சு பேருக்கு ஒரு போலீஸ் அப்படிங்கிறாரு.
ஐம்பது பேருக்கு இந்த மாதிரி அன்ரூலி மாபுக்கு ஐம்பது பேருக்கு ஒரு ஆள்னு போடுவாங்கன்னு, சரிதானா? சரி, பலாயிரம் பேரை பண்ணி நிறுத்துறதுக்கு காசு யார் செலவு பண்ணுவா? யாரா காசு கொடுக்குறோன்னு ஒத்துக்கிறாரா விஜய்? என்னோட எதுக்கு வந்து நான் எதிர்பார்க்காத கூட்டம் வருது. பொறுப்பு முதல்ல யாருக்கு இருக்கணும்? அங்கே ஆரம்பிங்க. முதல்ல ஊடகங்கள் அங்கேதான் தொடங்கணும். சும்மா தப்பான விஷயத்தையே சொல்லி கொடுத்துட்டு போக கூடாது. நாளைக்கு விஜய் இந்த கா இந்த ஜென்மம் முழுக்க திருந்த மாட்டார் உங்களை மாதிரி ஆட்கள் இருந்தீங்கன்னா.